எல்லாருக்கும் வணக்கங்க. மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் மீண்டும் வரவேற்கிறேன். சென்ற பதிவில் எப்படி வந்து சந்தையில் ஸ்டாக்ஸை வந்து வாங்குறது, எந்த ப்ரோக்கரேஜ் யூஸ் பண்ணணும், டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜ்னா என்ன, ஃபுல் டைம் சர்வீஸ் ப்ரோக்கரேஜஸ்னா என்ன, அதுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜ்க்கு அப்ஸ்டாக்ஸ் பற்றி சொன்னோம், full time service I C I C I direct பற்றி சொன்னோம். இதில் ரெண்டு இதுலேயுமே நிறையா இருக்கிறாங்க. நான் வச்சிருக்கிறத பற்றி உங்களுக்கு சொன்னேன். இந்த பதிவில் நீங்கள் ஸ்டாக்கை வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கை பற்றி நீங்கள் வந்து ஃபர்தராக ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த learn to Earn சீரீஸில் பார்ப்போங்க. பீட்டர் லின்ச்சும் ஜானும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்டாக்கை பற்றி நியூஸ் பேப்பரில் இல்லை உங்களோட Magazines இல் இல்லை ஃபோனில் அப்டேட்ஸ் வந்து வர்ற மாதிரி நீங்கள் வந்து செட்டிங்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எப்படி அதை பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வாங்கின ஸ்டாக்ஸை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு two or three times search பண்ணீங்கன்னா நியூஸ் அப்டேட்ஸில் அந்த பேங்க்கோட நியூஸ் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வருங்க ஃபோனில். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. சோஷியல் நெட்ஒர்க்கில் அதை தேடினீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ட்விட்டரில் போயிட்டு ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்கோட நியூஸ் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணி தேடினீங்க, ஒரு ரெண்டு தடவை தேடினீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துகிட்டே இருக்குங்க. அது எல்லா சோஷியல் நெட்ஒர்க்லேயுமே வரும். ஸ்டாக் பேஜஸ், அதாவது அவங்களோட வெப்சைட்டை போய் பார்க்குறது, அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டை போய் பார்க்குறது, அவங்க வந்து இந்த இந்த குவார்ட்டரில் வந்து எவ்வளவு ரெவன்யூ எடுத்திருக்கிறாங்க, எவ்வளோ லோன் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, ரைட், எவ்வளவு டெபாசிட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு டெபாசிட்ஸ்னால அவங்களுக்கு வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க லோன் எவ்வளோ கொடுத்ததுனால இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கெயின் பண்ணியிருக்காங்க, கேபிட்டல் அடிக்வேசி ரேஷியோ எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணுங்க. இது பேங்க்குக்கு இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூகுளில் போயிட்டு நீங்கள் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் அப்படின்னு போயிட்டு நியூஸை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ரிலேட்டடான நியூஸ் ஏதாவது இருந்தால் அதுவாகவே தானாக வந்துருங்க. ரைட், இப்படி தாங்க ஒவ்வொரு நாளும் இல்லைனாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஓன் பண்ணியிருக்க ஸ்டாக்ஸ்ல என்னென்னலாம் அப்டேட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் வே கூகுளில் ஒரு அஞ்சு தடவை சர்ச் பண்ணீங்கன்னா கூகுளே அந்த நியூஸை உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டிடுங்க. இன்றைக்கு இருக்கிற சூழல்ல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிது. ஆக ஒரு ஸ்டாக்ஸ் வாங்குறப்ப நீங்க என்னென்ன விஷயம்லாம் பார்க்கணும், வாங்கினதுக்கு அப்புறம் இல்லை வாங்கினப்ப என்னென்ன விஷயம்லாம் பார்க்கணும் அப்படின்னா மூணு வேல்யூவேஷன் ரேஷியோஸ் வந்து பார்க்கணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ், இதை வந்து பார்க்கணுங்க. அடுத்து டெட் டு ஈக்விட்டி, கடன் சம்பந்தமான ரேஷியோ இன்னொன்று, இன்னொன்று ப்ரைஸ் டு புக். இந்த மூணு விஷயமுமே நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. இந்த ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் அப்படின்றது என்னன்னா பி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது, அவங்களோட ஏர்னிங்ஸ், அது ரெண்டையும் நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரலாக முப்பதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஸ்டாக் நீங்கள் வாங்குறப்போ முப்பதுக்கு மேலே இருக்கிறத தவிர்த்தரணும் எப்பொழுதுமே, ரைட்? நீங்கள் வாங்குறப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ள, இல்லை பத்து கீழே ஏழு எட்டுலேருந்து பதினஞ்சு பதினாறு அந்த ரேஞ்சுக்குள்ள வாங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படிதான் அந்த புக்லையும் கொடுத்துருக்கேன். இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பி ரேஷியோஸ் வந்து பார்க்கணுங்க. ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்து Valuation metrics இல் இதுவும் உண்டு. இன்னொன்று price to book value. Price to book value one point ஃபைவ்க்கு மேலே போகக்கூடாதுங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று கீழே இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகா பேங்க் எடுத்துக்கோங்களேன். P ratio of Karnataka bank எப்படின்னா டென்னு கீழே தாங்க இருக்குது. பட் இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீனுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன், ரைட்? ஸோ இந்த பி ரேஷியோஸ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கா கர்நாடகா பேங்க்கா அப்படின்னா என்னோட பார்வையில் பி ரேஷியோ கம்மியாக இருக்கிறது வந்து கர்நாடகா பேங்க் தாங்க. தென் ப்ரைஸ் டு புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட கர்நாடகா பேங்கோட ப்ரைஸ் டு புக் ஒன்று கீழே இருக்குங்க. I D F C first bank one point five விட கம்மியாக இருக்கும், ரைட்? ஒன்றை விட கம்மியாக இருக்காது, one to one point five இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்குங்க. ஸோ நீங்கள் பி ரேஷியோஸ் வச்சு பார்த்தாலும் சரி, இல்லை ப்ரைஸ் டு புக்கை வச்சு பார்த்தாலும் சரி, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கா கர்நாடகா பேங்க்கா அப்படின்னு பார்க்குறப்ப என்னோட பார்வையில் கர்நாடகா பேங்க் வந்து வேல்யூவேஷன் ரேஷியோஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து அந்த புக்கை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு விஷயம், டெட் டு ஈக்விட்டி, கடன் எவ்வளோ இருக்கு, அந்த ரேஷியோ வந்து ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னு இருக்குங்க. அந்த ரேஷியோ பெரும்பாலும் எப்படி இருக்கணும் அப்படின்னா பாயிண்ட் ஒன் ஜீரோவுக்கு கீழே இருக்கணுங்க, ரைட்? ஸோ எந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு இந்த டெட் டு ஈக்விட்டியை பார்க்கணும், எந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு இந்த டெட் டு ஈக்விட்டியை பார்க்கக்கூடாது அப்படின்னா, நம்ம அந்த பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, கடன் கொடுக்குறாங்கல்ல, ரைட்? இப்போ பேங்க்னா என்னென்ன மாதிரியான பேங்க்லாம் இருக்குங்க, மணப்புரம் ஃபினான்ஸ், அது வந்து கோல்டை வாங்கி வச்சுட்டு கடன் அவங்க கொடுப்பாங்க, ரைட்? முத்தூட் ஃபினான்ஸ் கடன் கொடுக்குற கம்பெனி, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் கடன் கொடுக்குற கம்பெனி, கர்நாடகா பேங்க் கடன் கொடுக்குற கம்பெனி, ரைட்? இது எல்லாமே வந்து கடன் வந்து அவங்க கொடுக்கணும், ரைட்? இப்போ கன்சியூமர்ஸ் எல்லாத்துக்குமே கடன் கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட பணம் இருக்காது. அவங்க வந்து பாண்ட் மூலமா கடனை வாங்கி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃபினான்ஸ் செக்டர்ல இந்த டெட் டு ஈக்விட்டியை நீங்க வந்து இந்த பாயிண்ட் ஒன் ஜீரோ அந்த லிமிட் வந்து பார்க்க தேவையில்லை. டூ வரைக்கும் இருக்கும், டூ பாயிண்ட் ஃபைவ் எல்லாம் கூட இருக்கும். ஓகே, ஃபினான்ஸ் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் P ratio, price to book இது ரெண்டும் பார்த்தா போதும். பட் அது போக மற்றது நீங்கள் பார்க்குறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டோ செக்டரில் நீங்கள் எடுக்கிறீங்க, இப்போ டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடன் இருக்கும், அதில் நிறைய இருக்கும், அதெல்லாம் கம்மியாக இருந்தால் ரொம்ப நல்லது. பஜாஜ் ஆட்டோ இருக்குது, அதில் கடன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தென் ஏதாவது எஃப்எம்சிஜி கம்பெனி, இப்போ ஐடிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு கடனே கிடையாது, ரைட்? அந்த மாதிரி companies, auto sector, F M C G, energy sector, இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா கடன் வந்து இருக்கக்கூடாது. பவர் செக்டர் கடன் இல்லாத கம்பெனியாக பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மூணு மெட்ரிக்ஸும், அதாவது P ratio, P B ratio, price to book, then D E ratio, right? இது மூணும் பார்த்து நீங்கள் வாங்கணும். தென் மாதம் மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வர்றப்ப இது மாறும், கொஞ்சம் கொஞ்சம் மாறும். மாறுறப்ப நீங்கள் உங்களோட டிசிஷன்ஸ் எடுக்கணும். அதிகமாக பிஇ ரேஷியோ அதிகமாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்குறது கொஞ்சம் குறைக்கணும். பிஇ ரேஷியோ வந்து குறையுது, போன மாதம் வந்து போன குவார்ட்டரில் பதினஞ்சு இருந்தது, இந்த குவார்ட்டர் பன்னெண்டு இருந்தது அப்படின்னா வேல்யூவேஷன்ஸ் கூடி இருக்குன்னு அர்த்தம், ரைட்? கூடி இருக்கு அப்படின்னா வாங்குறதுக்கு சூட்டபிளான ஸ்டாக் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னும் ஃபர்தராக ஆட் பண்ணணுங்க. இந்த Valuation metrics எல்லாமே மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஸ்டாக் பேஜஸ் ரீட் பண்ணணும், Newspapers ரீட் பண்ணணும். ஃபோனில் நீங்கள் வந்து சோஷியல் நெட்ஒர்க்கில் பார்க்கலாம், பேங்க்கோட பேஜஸ்க்கு போயிட்டு பேலன்ஸ் ஷீட்டை ரீட் பண்ணி பார்க்கலாங்க. இதெல்லாம் நீங்கள் ஓன் பண்ணியிருக்க ஸ்டாக்கு இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசுவோம். அடுத்த டாபிக் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுவோம். எல்லாருக்கும் நன்றி.